திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அருகே பொன்னாலூர்பேட்டை கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி தான் சீனிவாசன், வயது 43. இவருக்கும் அதே கிராமத்தை சேர்ந்த நந்தினி, வயது 28 என்பவருக்கும் கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். சீனிவாசன் மது பழக்கத்திற்கு ஆளானதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே கடந்த 4ஆம் தேதி பொன்னாலூர்பேட்டை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் காட்டில் இளைஞரின் சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசாரும் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது சீனிவாசன் என்பது தெரிய வந்தது. இது குறித்து அவரது மனைவியான நந்தினி அளவுக்கு அதிகமாக மது குடித்ததால் தன்னுடைய கணவன் துடிதுடித்து இறந்துவிட்டதாக கூறி பொன்னாலூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருந்தார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து சீனிவாசனின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவ அறிக்கையில் சீனிவாசனின் கழுத்து எலும்பு உடைந்து இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து ஊத்துக்கோட்டை துணை காவல் கண்காணிப்பாளரான கணேசன் குமாரின் மேற்பார்வையில் காவல் ஆய்வாளரான ஏழுமலையின் தலைமையில் சார்பு ஆய்வாளரான நாகராஜ் உட்பட போலீசார் சீனிவாசனின் இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போதுதான் போலீசாருக்கும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது சீனிவாசனுக்கு மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. இதனால அவருக்கும் அவருடைய மனைவியான நந்தினிக்கும் அடிக்கடி சண்டை ஏற்பட்டு வந்திருக்கு. ஒரு கட்டத்தில் வெறுத்து போன நந்தினி தன்னுடைய வாழ்க்கையை இப்படி நாசமாக போச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அதே பகுதியை சேர்ந்த குமரன் அப்படிங்கிற நபரோட வந்து நந்தினிக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. கணவன் எப்போதுமே வந்து மது போதையில் இருக்கிறதால தன்னுடைய தேவைக்காக அடிக்கடி குமரனை வந்து தனிமையில் சந்திச்சிருக்காங்க. அடிக்கடி ரெண்டு பேருமே உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இப்படி நந்தினியும் அவருடைய கள்ளக்காதலான குமரனும் அடிக்கடி உல்லாசமாக இருக்கக்கூடிய விஷயம் எப்படியோ சீனிவாசனுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால சீனிவாசன் தன்னுடைய மனைவியை கண்டிச்சிருக்காரு. அது போக குமரன்கிட்டையும் சண்டை போட்டிருக்காரு. ஒரு கட்டத்தில் நந்தினி இனி சீனிவாசன் உயிரோடு இருந்தால் நமக்கு இடையூறாக இருக்கும், அதனால அவனை தீர்த்து கட்டலாம் அப்படின்னு சொல்லி குமரன் கிட்ட சொல்லியிருக்காங்க. குமரனும் சரி இன்னைக்கே அவன் கதையை முடிச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு மது போதைக்கு அடிமையான சீனிவாசனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி காட்டு பகுதிக்கு வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா மது அருந்தலாம் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தையை காட்டியிருக்காரு. மது போதைக்கு அடிமையான சீனிவாசனும் சரி நான் இப்போ அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொன்ன அந்த இடத்துக்கு போயிருக்காரு. ரெண்டு பேருமே வந்து மது குடிச்சிருக்காங்க. இதில் குமரனுக்கு மது போதையும் அதிகமாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து சீனிவாசனுடைய மனைவியான நந்தினிக்கு குமரன் ஃபோன் போட்டு நான் இந்த மாதிரி காட்டு பகுதியில் அவன் கணவன் வந்து சம மது போதையில் இருக்கிறான், நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கான். உடனே நந்தினி வந்து அந்த காட்டுப்பகுதிக்கு போயிருக்காங்க. அப்போது நந்தினி அந்த காட்டுப்பகுதிக்கு வந்ததுமே குமரனுக்கும் சீனிவாசனுக்குமே சண்டை ஏற்பட்டிருக்கு. என்னுடைய மனைவியை நீ ஏன் எங்கே வர வச்ச அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காரு. இந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில் கோபமான குமரன் உடனே நந்தினி போட்டிருந்த அந்த துப்பட்டாவை கொடு அப்படின்னு சொல்லி நந்தினி கிட்ட வாங்கி அந்த இடத்துலேயே நந்தினி பார்க்கும்போதே நந்தினி நந்தினியை பார்க்க வச்சு அவர் கண் முன்னே அவருடைய கணவனுடைய கழுத்தை இறுக்கி கொடூரமாக கொலை செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கேயே கொலை செஞ்சு அவர் அங்கேயே போட்டுட்டு அதிகமாக மது குடிச்சதால தான் தன்னுடைய கணவன் இறந்து விட்டதாக போலீஸில் புகார் கொடுக்கும்படி சொல்லிவிட்டு அங்கிருந்து இரண்டு பேருமே வந்து தலைமறைவாயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பகுதிக்கு வந்த ஒரு சில இளைஞர்கள் அங்கே யாரோ கிடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்த்துருக்காங்க. அங்கே தான் சீனிவாசன் மர்மமான முறையில் இறந்து கிடந்திருக்காரு. உடனடியாக அவங்க காவல்துறைக்கும் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. காவல்துறை விரைந்து வந்து அந்த பிரேதத்தை கைப்பற்றி ஆய்வு செய்ததில் தான் அவர் வந்து கழுத்து பகுதி இறுக்கப்பட்டு தான் கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரேத பரிசோதனைக்கு தெரிய வந்ததை அடுத்து தற்போது சீனிவாசனுடைய மனைவியான நந்தினியும் அவருடைய கள்ளக்காதலனான குமரனையும் போலீசார் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. இதையடுத்து நந்தினி மற்றும் அவருடைய கள்ளக்காதலான குமரனை கைது செய்த போலீசார் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து ஊத்துக்கோட்டை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது புழல் சிறையிலும் அடைத்துள்ளனர். குடிக்கு அடிமையான கணவனை கள்ளக்காதலுடன் சேர்ந்து மனைவியை தீர்த்து கட்டிய சம்பவமானது பொன்னாலூர்பேட்டை மற்றும் ஊத்துக்கோட்டை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.